நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. கார்த்திகிட்ட உண்மையை சொல்கிறதுக்கு தீபாவுக்கு ஒரு நல்ல சான்ஸ் தான் சொல்லணும். வீடியோ வந்துட்டு உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனில் கார்த்திக் வந்துட்டு அந்த மீட்டிங்க்கு வர்றாங்க. வந்ததுமே welcome பண்ணி கூப்பிட்றாங்க. கார்த்திகை பார்த்தது சிதம்பரத்துக்கு கோவம் வந்துடுது. நீ இங்கேயும் வந்துட்டியா அப்படின்ற மாதிரி முறைச்சிக்கிட்டே, மிஸ்டர் அனில் எனக்கு வந்துட்டு ரொம்ப வேலை இருக்குது, எல்லாரும் மாதிரி டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன் நான். நீங்கள் டக்குன்னு வந்துட்டு இந்த ஆல்பத்தை பற்றி என்கிட்ட பேசி முடிச்சிட்டிங்கன்னா நான் கிளம்பிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் அதுக்கு தான் வர சொல்லியிருக்கேன், ஒரு நிமிஷம் இருங்க. எப்போவுமே வந்துட்டு நீங்களும் நாங்களும் தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் இந்த டைம் ஒரு சேஞ்சாக வந்துட்டு அபிராமி ஆடியோ கம்பெனிக்கு இந்த ஆல்பத்தை ஃபுல்லாக கொடுக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. சிதம்பரம் சொல்கிறாங்க, இவ்வளோ நாள் நம்ம வந்துட்டு பண்ணிட்டு இருந்த பிஸ்னஸ்லாம் மறந்துட்டு பேசுகிறீங்களா நீங்கள்? நியூ கமர் இப்போ தான் இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்திருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் நாங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதை நீங்கள் எங்கள் எம்டி கிட்ட தான் பேசணும். அது மட்டும் கிடையாது, இவங்க பண்ண ஆல்பம் வந்துட்டு ரீசெண்ட் டைமில் எல்லாருக்குமே வந்துட்டு பிடிச்சிருந்துச்சி. முக்கியமாக அந்த பொண்ணோட குரல் அது வந்துட்டு எங்கள் எம்டிக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, எல்லாரோட மனதையும் வந்துட்டு கவர்ந்த குரல்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்ல சிதம்பரம் ஒரு செகண்ட் வந்துட்டு முறைச்சிட்டே தீபாவை பார்க்குறாங்க. அந்த குரலுக்காண்டியே இந்த ஆல்பத்தை அபிராமி ஆடியோ கம்பெனி கொடுக்க சொல்லிட்டாங்க. அதுக்காக நேத்தே கார்த்திக் சார் கிட்ட பேசிட்டாங்க. இது ராய்க்கு தெரியும், இருந்தாலும் அவ சொல்ல வந்துட்டு சங்கடப்பட்டுக்கிட்டு உங்களை இங்கே வர வச்சிருக்காருன்னு நினைக்கேன், நீங்கள் எல்லாரும் வந்துட்டீங்க, ஒரு கேட்டசிக்காண்டி தான் உங்களை உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ அந்த பொண்ணோட வாய்ஸ் இருக்கவும் தான் நீங்கள் அந்த கம்பெனிக்கு அந்த ஆல்பத்தை கொடுக்குறீங்க சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் கேட்க ஆமாம் அப்படின்றாங்க. இப்போ அந்த பொண்ணு ஏன் கம்பெனிக்கு பாட சம்மதிச்சா நீங்கள் அந்த ஆல்பத்தை எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் கேட்குறாங்க. சம்மதிச்சா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணு ஏன் கம்பெனிக்கு தான் பாடுவா, நீங்கள் என்ன ஏதுன்னு உங்கள் எம்டி கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து வந்துட்டு தீபாவும் கார்த்தி வர்றாங்க. சிதம்பரம் அந்த இடத்துல நின்றுட்டு என்ன நீ நினச்சதெல்லாம் நடத்திட்ட போல அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, நான் யாரோட வாய்ப்பையும் தட்டி பறிக்கிறவன் கிடையாது, அவங்களா தான் எனக்கு கால் பண்ணி பேசுனாங்க, மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம், உனக்கு எதுவுமே தெரியாது, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்படிலாம் வேற டைலாக் விட்டுக்கிறியா, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்டா, அந்த பொண்ணு இப்போ உனக்காக பாடினான்னு சொல்லி தானே நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அவளை எனக்காக பாட வைக்கிறேன் பார்க்குறியா அப்படின்னு சொல்ல, முதல்ல நீங்கள் பல்லவி அப்ரோச் பண்ண முடியுமான்னு பாருங்க, அந்த பொண்ணு யாருக்காகவும் பாட மாட்டாங்க அப்படின்றாங்க. சரி, இப்போ அந்த பொண்ணு உனக்காக மறுபடியும் பாட வந்தா வேணான்னு சொல்லி சொல்லுவியா அப்படின்றாங்க. நான் ஏன் வேணான்னு சொல்லி சொல்ல போகிறேன், எனக்காக பாட வந்தால் அந்த வாய்ஸை நான் பயன்படுத்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாரு. சிதம்பரம் சொல்கிறாங்க, ஏன்பா நீ இதை வந்துட்டு ஒரு சேவையாக தானே செய்கிற, அப்புறம் என்ன உனக்கு எதுக்கு இந்த பிஸ்னஸ்லாம் அப்படின்னு கேட்க, நான் சேவையாக பண்ணேன்னு தான் சொன்னேன், ஆனால் நீங்கள் தானே என்னை இதுக்குள்ளே தூண்டி விட்டது, நான் இந்த பிஸ்னஸில் நம்பர் 1 ஆகி காட்டுறேன்னு உங்ககிட்ட சவால் விட்டேன், அதனால நான் கண்டிப்பாக நம்பர் 1 ஆகி காட்டுவேன். அது பல்லவியோட வாய்ஸ் மேலே நம்பிக்கை வச்சுன்னு கிடையாது, என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த வாய்ஸ் இல்லைனாலும் வேறு வாய்ஸை வச்சு நான் கண்டிப்பாக பாட வைப்பேன், ஆனால் பல்லவி எனக்காக பாடுவாங்கன்னு சொன்னால் அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்குவேன், அவங்கள கம்பல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக அந்த பொண்ணு எனக்காக பாடுவா, முடிஞ்சதை பார்த்துக்கோ, அந்த பொண்ணுகிட்ட எப்படி சம்மதம் வாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், முடிஞ்சா ட்ரை பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ ட்ரை பண்ண தான் போகிறேன் கார்த்தி, தீபா உன்னை பற்றி எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, தீபா அலைன்ஸ் பல்லவி அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் வந்துட்டு முறைச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்துட்டு தீபாவும் மீனாட்சி பேசிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. எந்த தைரியத்தில் தீபா அந்த சிதம்பரத்துக்காக நீ பாடுவேன்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்ல, அதாங்க எனக்கு ஒன்றும் புரியல, ஆனால் கார்த்திக் சாரை தோக்குறதுக்கு நான் விடவே மாட்டேன், அவருக்கு மறுபடியும் நான் பாடி கொடுக்க நான் ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, உண்மையாவா தீபா அப்படின்றாங்க. ஆமாக்கா, அவர் ஜெயிக்கணும்னா நான் அதுக்காண்டி என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்றாங்க. அப்படியே நேரம் பார்த்து நீ தான் பல்லவின்னு கார்த்திக்கிட்ட உண்மையை சொல்லிடு, இந்த பிரச்சனையை இன்னும் இழுத்துட்டு போவேணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க சரின்னு சொல்லிட்டு தீபா பேசிட்டு இருக்காங்க. அந்த சைடு நம்ம ஐஸ்வர்யாவையும் சிதம்பரத்தை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பயங்கரமாக ரெண்டும் உட்காந்து பிளான் போட்டுட்டு இருக்குதுங்க. சார் என்ன சார் பேசுறீங்க நீங்கள், அதெல்லாம் தீபா பாட மாட்டா, கார்த்திக்கு அகெயின்ஸ்டாக அவள் எதுவுமே பண்ண மாட்டா, நான் நீங்கள் வந்துட்டு எதை வச்சு இப்படியெல்லாம் முடிவு எடுத்திருக்கீங்க சொல்லுங்கள், நீங்கள் இப்போ என்கிட்ட சொல்ல மாட்டீங்க எனக்கு தெரியும், நான் இதெல்லாம் கேட்டு போய் கார்த்திகிட்ட சொல்வேன் நினைக்கிறீங்களா, அவன் என்னோட எதிரி சார், நீங்கள் தான் அன்னைக்கே என்னை திட்டிட்டீங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் அதை ஏதோ ஒரு கோவத்தில் பேசிட்டேன், நான் அப்படி நினச்சிருந்தேன்னா உன்னை இப்படி கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்க மாட்டேன், அவளுக்கு பாட வைக்கிறதுக்கு நான் வந்துட்டு ஒரு ஸ்கெட்ச் போட்டேன், எதையுமே குலுக்குற விதத்தில் குலுக்குனா தான் கீழே விழுகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சார் என்னமோ நீங்கள் சொல்கிறீங்க, நம்ம கண்டிப்பாக பாட மாட்டா சார் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு தீபாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கோவிலில் போய் நின்று வேண்டிட்டு இருக்காங்க. வேண்டி முடிச்சுட்டு திரும்பும்போது ஃபோன் வருது. பார்த்தா சிதம்பரம் தான் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஹலோ யார் அப்படின்னு கேட்க, எப்படிமா இருக்கா, நல்லா இருக்கே அப்படின்றாங்க. நீங்கள் யாருன்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்க, நான் தாம்மா சிதம்பரம், சொல்லுமா தீபா அப்படின்னு சொல்ல தீபா அமைதியாகவே இருக்காங்க. மேடம் பல்லவி மேடம் அப்படின்னு சொல்ல சார் அப்படின்றாங்க. என்னம்மா தீபான்னு சொன்னேன் அமைதியாகவே இருந்த, பல்லவின்னு சொன்னது பாட ஆரம்பிச்சிட்டியே அப்படின்றாங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்குறாங்க. இல்லை இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த உன்னை எப்படி பேச வச்சேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு எதுவுமே ஃபோனில் பேச விரும்பலை, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ உன் புருஷங்கிட்ட போட்டுக்கிட்டு இருக்க பல்லவி நாடகத்தை பற்றியும் தெரியும், அதனால நான் ஒரு காஃபி ஷாப் சொல்கிறேன், அந்த இடத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. தீபாவும் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு அந்த காஃபி ஷாப்புக்கு தான் கிளம்புறாங்க. அடுத்த சீனில் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. டீ கொண்டு வராங்க. குடிச்சிருமா, ஆறு இருப்பது, ஆறுனா நல்லா இருக்காது அப்படின்றாங்க. சார் இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், நான் பேசிட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்கிறாங்க. அதாங்க நான் என்ன கேட்பேன்னு உனக்கே தெரியுமே அப்படின்னு சொல்ல, சார் கண்டிப்பாக உங்களுக்காக பாட மாட்டேன், அதை தவிர வேறு என்ன வேணால் கேளுங்க அப்படின்றாங்க. எனக்கு அதானமா முக்கியம், இங்கே பாரு உன்னை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், இப்போது நீ தான் பல்லவின்னு உன் வீட்டில் போய் நான் சொல்ல மாட்டேன், அது எனக்கு பிரச்சனையே கிடையாது, நீ எனக்காக ஒரு பாட்டு பாடணும், அதை கண்டிப்பாக உன் புருஷன்கிட்டே சொல்ல மாட்டேன், நான் அப்படியே அமைதியாக அதை எனக்குள்ளே இந்த விஷயத்தை போட்டு புதைச்சிக்கிடுவேன் அப்படின்றாங்க. தீபா வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. இங்கே பாரு உங்கள் அண்ணனை பற்றி தெரியும், வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு ஊர் ஊராக தெரியுறாங்க அப்படித்தானே, உன் தம்பிக்கு வந்துட்டு மெடிக்கல் இஷ்யூலாம் இருக்குது, எல்லாத்துக்கும் தேவையான பணத்தை வந்துட்டு கட்டுக்கட்டாக எடுத்து வைக்கிறாங்க, அது மட்டும் கிடையாது உன் கல்யாணத்துக்கு வாங்கின கடனை கூட இன்னும் அடைக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க, எல்லாத்துக்குமே என்கிட்ட தீர்வு இருக்குது, இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு இந்த கான்ட்ராக்டில் ஒரு சைன் மட்டும் போடு அப்படின்னு சொல்ல தீபா ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டே அந்த கான்ட்ராக்டை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு சைன் பண்ணுறாங்க. இதுதான் நல்ல பிள்ளைக்கு லட்சணம், எனக்காக பாடி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, நீ வந்துட்டு செட்டில் ஆயிடுவ குடும்பத்தோட, நீ யாருக்காகவும் எதையுமே நீ கஷ்டப்பட தேவை கிடையாது அப்படி இப்படின்னு ஓவர் பில்டப் கொடுக்க தீபாவும் சைன் போட்டு கொடுக்குறாங்க. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, உனக்காக நான் பாட மாட்டேன் அப்படின்றாங்க. என்ன தீபா ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்க அப்படின்றாங்க. சார் உங்ககிட்ட பேசி என்னால் டைம் வேஸ்ட் பண்ண முடியாது, என் எனர்ஜியை வேஸ்ட் பண்ண விரும்பல, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, பாட மாட்டேன் அப்படின்றாங்க. சரி அப்போ பல்லவி விஷயத்தை நான் வீட்டில் போட்டு உடச்சிடுறேன் அப்படின்றாங்க. சொல்லிங்க சார், இந்த விஷயத்தை நானே வந்துட்டு மனசுக்குள்ளே போட்டு போட்டு புழுங்கிட்டு இருக்கேன், எனக்கு சொல்ல தைரியம் இல்லை, அப்படியாவது நீங்களே சொல்லிருங்க அப்படின்றாங்க.
முறைச்சிக்கிட்டே இருக்க அந்த இடத்த விட்டு தீபா ஏஞ்சி போகிறாங்க. ஏம்மா உங்கள் அப்பா ஒரு நாதஸ்வர வாத்தியம் தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. தீபா டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நான் பாடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுறாங்க. ஐஸ்வர்யா வர்றாங்க மறுபடியும் உள்ள. நான் தான் சொன்னேன்ல சார், அவள் எப்படி திமிரா பேசிட்டு போறா பாருங்க, கார்த்திக் அகைன்ஸ்ட் அவள் எதுவுமே பண்ண மாட்டா, பாட மாட்டா, இப்போ பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எதையுமே பிளான் பண்ணாமல அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இருப்பேன். அவங்க அப்பா பற்றி சொன்னவும் அவள் கண்ணில் வந்த பயத்தை பார்த்தேன், வாய் பொய் சொல்லும் கண்ணு பொய் சொல்லாது, நான் போட்டிருக்க ஸ்கெட்சே வேற அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா என்ன சார் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்றாங்க. அது நீ நடக்கிறப்ப பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காரு சிதம்பரம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.